ஹாய் மக்களே, கதைப்போமா? ஸோ நேற்று எபிசோடில் biggboss ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜெயில் டாஸ்க், ஜெயில் பற்றி அதை வந்து எல்லாரும் யார் இந்த வீட்டில் வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓ ரெண்டு பேரை சொல்ல சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எல்லாரும் வியானாவை சொன்னாங்க, இவங்க வினோத், இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிலுக்குள்ளே போனாங்கன்னு வைங்க. ஆனால் அந்த அப்சராவை ஏங்க யாருமே சொல்லலை? எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க டக்குன்னு நான் in between one or two episode in between நான் அவங்கள மறந்தே மறந்துட்டேன். ஸோ அவங்க வந்து சீன்லேயே இல்லை. அவங்க சொல்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்னாங்களே மேக்கப் போட்டுக்கிட்டு சும்மா சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு, அதை மட்டும்தான் அவங்க பண்ணாங்க. ஏன் மெஜாரிட்டி அவங்க பேர் சொல்லலைன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. அந்த டவுட் எனக்கு இருந்தது, ஏன் சொல்லலை. அதுக்கப்புறம் கமருதீன், ஏன்னா அவர் தானே அந்த வாட்டர் சூப்பர்வைசர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தூங்கிட்டாரு, தண்ணி அதனால் ஷார்ட்டேஜ் இருந்தது, ப்ராப்ளம் வந்தது, அதை அக்செப்ட் பண்ணலை, அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்தது பாருங்கள். ஸோ அதை ஒரு ரீசனாக சொல்லியே கமருதீனும் சொல்லியிருக்கலாம். பட் ஏன் அவங்க அவங்களையும் அதை அவரையும் விட்டாருன்னு தெரியல. சபரி பட் அக்செப்ட் பண்ணிட்டார், ஸோ அவங்களை விட்டு அவரை விட்டுட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கனி, எனக்கு தெரிஞ்சு கனி வந்து அப்பப்போ லைட்டாக எட்டி பார்த்தாங்க. அவங்க ஐடியலாக இருந்திருந்தா கூட அப்சரா மாதிரி அவங்கள யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் குக்கிங் ஃபுல்லாக இன்சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் சோறு முக்கியம் இல்லை, அதனால் அவரையும் பண் அவங்களையும் நாமினேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஜெயில் டாஸ்க்கு கூட எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அவங்க உள் வியானா கூட பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் அப்பப்போ அப்பப்போ நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. அதனால் அவளை எதுக்கு உள்ள அமிச்சாங்கன்னு தெரியல. பட் கானா வினோத்து ஓகே, சரி, ஏன்னா அவர் அப்பப்போ அப்பப்போ தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவர் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு வேணால் சொல்லியிருக்கலாம். ஸோ இது jail task I am not satisfied. அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு, அந்த சால்ட்டு போட்டு ஒரு ப்ளே போட்டு ஒரு சண்டை போடுற மாதிரி ஒரு ஃபேக்காக ஒரு ஃபைட் போட்டாங்க பாருங்கள். ஃபைட்டெல்லாம் ஓகேங்க, ஃபேக்கு. பட் சாப்பாட்டில் அந்த உப்பு போட்டது எனக்கு என்னவோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது என்னவோ தப்புன்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க என்ன அவங்க ஸோ அவங்க என்ன எவ்ரி வீக்கு I think இந்த டீலக்ஸ் biggboss ஹவுஸில் வந்து எல்லாரும் மா மாறி மாறி தான் போவாங்க, டேர்ன் வந்துன்னு நினைக்கிறேன். அது அவங்க தப்பு இல்லை, அவங்க எடுத்த அந்த ப்ளூ அண்ட் ரெ ரெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அங்கே போயிருக்காங்க. ஸோ அதனால் அது பிக் பாஸுடைய ரூல் அந்த மாதிரி அவங்க லக்ஸுரியஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து வேணும்னே பர்பஸாக சால்ட்டு போட்டு அதை சாப்பிட விடாமல் பண்ணி அவங்க சாப்பிடும் போதெல்லாம் அந்த சால்ட்டியாக இருக்குன்னு ரொம்ப இதுவாக பண்ணி பாவம் ஆனாலும் சாப்பிட்டாங்க. அது என்னவோ எனக்கு கொஞ்சம் ஓவராக பட்டுச்சு. But fake fight that is okay, அது கொஞ்சம் ஃபன்னுக்கு பண்ணியிருக்கலாம். பட் ஃபேக் ஃபைட் இருக்கலாம், ஆனால் ரியலாக சால்ட்டு போட்டது தப்புன்னு பட்டுச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து Wait one second. ஆ top த்ரீல எனக்கு தெரிஞ்சு துஷார் வந்தால் வருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்தால் வருவார்ல, வர் வருவார் கண்டிப்பாக. ஏன்னா அவர் கொஞ்சம் காமன் கம்போஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாஸ்க் அந்த வா பேசாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் டாஸ்க்கு செலக்ட் பண்ணார் பாருங்க. ஆனால் biggboss ஃபஸ்ட்டு சொல்லும் போது என்னவோ அது வந்து த்ரூ அவுட் நீங்கள் இந்த சீசன் முடி இந்த ஃபுல் ஆல் the days கூட நீங்கள் அதே ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கும்னு சொன்னார். சொன்னாலும் அவர் அதை தைரியமாக அதை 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 வந்து அவர் அக்செப்ட் பண்ணிட்டு அது பண்ணார், ரைட்டுங்களா? ஆனால் பிக் பாஸையே தப்பு சொன்னாங்க பாருங்க, யாரு ஆதிரை, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். அது எப்படி biggboss அப்படி சொல்லலாம்? மாஸ்க் போட்டுட்டு நான் ஏன் போடணும், அவர் தான் இதுவாயிட்டார் அதுவாயிட்டேன்னா கூட உட்காந்துட்டு இருந்த எஃப்ஜே நெய்ஸாக நழுவிட்டார், இந்த பொண்ணு நம்மளை உள்ள இழுத்து விட்டுரும் பொழுது ஏழ்றைய biggboss மேலேயே தப்பு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நெய்ஸாக எழுந்து போனார். அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு பொதுவாக அந்த அக்செப்டன்ஸு, எதையும் டைஜஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் காமன் கம்போஸ்டாக இருக்கிற மென்டாலிட்டியோ இல்லை குணமோ இப்போ இருக்கிற கேர்ள்ஸ்க்கு இல்லையோன்னு எனக்கு தோணுதுங்க இந்த பிக் பிக் பாஸ் பார்த்ததுலேருந்து. அதுக்கப்புறம் வந்து கா அது மட்டும் இல்லை, நந்தினி அழும்போது கூட உட்காந்துட்டு துஷாரும் அக்கா நீங்கள் அப்படி இல்லைக்கா எனக்கு தெரியுக்கான்னு ஓன்னு அழுதார் பாருங்க கூட சேர்ந்து. அந்த சீனை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக எனக்கு கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் சிரிப்பு கூட வந்தது. அவர் ஏன் அழுதாருன்னு எனக்கே தெரியல. ஸோ ஒரு கால் நம்ம நம்மளுக்கு கொஞ்சம் தான் பார்க்குறோம், அந்த ஒன் ஹவர் எபிசோட் தானே நம்ம பார்க்குறோம், அதை மொத்தமே பண்ணி. ஸோ அதனால் நம்மளுக்கு அதனுடைய டெப்த்து புரியலையோ என்னன்னு தெரியல. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்தது அந்த துஷார் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இவர் என்னது நந்தினி ஆஸ் யூஷுவல் நல்லா ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க. பட் இந்த சால்ட்டு டாஸ்க்லேயும் சரி, ஜெயில் டாஸ்க்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த கேப்டன் டாஸ்க் கேப்டன் டாஸ்கில் வந்து துஷார் வந்து டிசர்வ். அதுக்கேற்ற மாதிரி பிரவீனே போய் அதை சொன்னது நல்லா இருந்தது, அப்ரிஷியேட் பண்ணது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த week I mean week episode இன்னைக்கு நாளைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் நியர்லி எயிட் எட்டு விஷயத்தை அவர் அட்ரஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கமருதீனும் சபரியும் அவங்க த கொடுத்த டாஸ்க், அந்த தண்ணி டாஸ்க்கு ஒழுங்காக பண்ணலை பாருங்க, அதை அவருக்கு சுட்டி காட்டலாம். சபரியை அப்ரிஷியேட்டையும் பண்ணலாம். ஏன்னா நீ அக்செப்ட் பண்ணது அது ஒரு விதத்தை நல்லதா நல்லதாக தான் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை கொஞ்சம் வார்ன் பண்ணியிருக்கலாம், இல்லை அதை சொல்லியிருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், அதை அட்ரஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ரம்யா ஜோ அண்ட் then Subiksha, இதை கண்டிப்பாக ஒரு அட்ரஸ் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா முதல் நாளே உட்காந்துக்கிட்டு நைட்டு நம்ம இன்னைக்கு இங்கே ரெண்டு பேர் டார்கெட், நாளைக்கு என்ன டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டாங்க பாருங்க. வேணும்னே எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி வெளில அனுப்புற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து கேம் படி பார்த்தா அது தப்பு, கரெக்டுங்களா? ஸோ அதை கண்டிப்பாக அவர் ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து திவாகர் விதிமீறல், விதிமீறல் பண்ணது மட்டும் இல்லாமல் அவனை போய் கேட்க மாட்டேன் கமருதீன், அவன் பாடி ஷேமிங் பண்ணுறான், அவன் மரியாதை இல்லாமல் பேசுகிறான், அது தப்புங்க. இப்போ இது அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷனோ பவரோ இருந்தால் நம்ம அதுக்கு அடி பணிஞ்சு தானே போகணும், அதான முறை. ஸோ அந்த விதிமீறலுக்கு கண்டிப்பாக அவருக்கு அவரை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவருக்கு அட்ரஸ் பண்ணணும். ஆஃப் the அதுக்கப்புறம் வந்து அந்த எஃப்ஜே அது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வெட்டிடு வேணாம் பாருங்க, கை காமிச்சு பேசுனது வெட்டிடு வேணாங்க பாருங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன பையன் அப்படி இப்போ வயசில் பெரியவங்க கிட்ட அப்படி ரியாக்ட் பண்ணுறதுக்கான அவசியமும் இல்லை, அது தப்பும் கூட. ஸோ அதையும் அவர் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும். ப்ளஸ் பிரவீன் காந்தி வந்து இதை வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கலாம். அவர் நானுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி டெல்லிங்கில் சொன்னார் பாருங்க, அது நல்லா இருந்தது, மக்களை போய் நல்லா ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த விஜே பா பாரு அண்ட் then கெமி அந்த சைட் ஃபைட் சும்மா ரெஸ்லிங் மாதிரி போட்டாங்க பாருங்க அந்த இதுக்கு தண்ணி பக்கெட் தண்ணிக்கு. ஸோ அதை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், பண்ணுவார். கெமியை வந்து நீ அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டாம், அது அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா என்னை பொறுத்தவரை அது நல்லதாக நல்லதாக படலை. அதுக்கப்புறம் வந்து நந்தினி, நான் ஏற்கனவே லாஸ்ட்டு ப்ரீவியஸ் எபிசோடே சொல்லிட்டேன், நந்தினி கண்டிப்பாக பிக் பாஸே வெளியில் அனுப்பிச்சுவாருன்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க நேற்று அவங்களே நான் வெளியில் போகிறேன் biggboss அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ஏன் வந்தாங்க ஏன் போனாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. பிக் பாஸ்க்கு வரணும், அதை நான் வந்துட்டு அதை சாதிச்சிட்டேன். biggboss வர்றது மட்டுமே சாதனை இல்லைங்க, அவங்க உள்ளே எப்படி இருக்காங்க அப்படின்றதும் முக்கியம் இல்லை. நீங்கள் what you are அப்படின்றத அந்த பிக் பாஸில் பார்த்து தான் எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு மனசுக்கு முடியாமல் எமோஷ்னல் ஆகி பர்ஸ்ட் அவுட் ஆகி என்னால் இங்கே இது பண்ண முடியாதுன்னா அப்போது நீங்கள் மீடியாவில் வந்தாலும் சரி, அதில் மீடியாலாம் வந்தீங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஆயிரம் கிசு கிசு வரும், ஆயிரம் புரளி வரும், ஆயிரம் இது வரும். அதெல்லாம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? அப்படின்னா நீங்கள் இந்த மீடியாக்கே நல்லா ஒர்க் அவுட் ஆக மாட்டீங்கன்ற மாதிரி தானே ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்குது. இதோடு ஏன் அவங்க வெளியில் போனாங்கன்னு தெரியல. பட் எனியோ ஹெல்த்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களுக்கு மென்டலாக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். ஸோ அதனால் அவங்க வெளியில் போயிருக்கலாம். பட் இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை அப்சரா தான் போகணும். மற்றவங்க எல்லாரும் ஏதோ அவங்கவுங்க ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்டேஜாவது கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்சரா ஸ்க்ரீன்லேயே வரல, அது ஏன்னு எனக்கு தெரியல. எவிக்ஷன் பண்ணால் அவங்க போகலாம், அப்படி இல்லைன்னா மக்கள் நம்ம என்ன சாய்ஸ் கொடுத்து எதை பேஸ் பண்ணி எவிக்ட் பண்ண போகிறோமோ அப்படின்றது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.